ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு சின்ன டே vlog தான் எடுத்துட்டேன். ஞாயிற்றுக்கிழமை வண்டி வரல. ஸோ திங்கட்கிழமை வந்து அந்த தண்ணியெல்லாம் எடுத்துட்டு வந்தேன். அப்புறம் செவ்வாய்க்கிழமையும் தண்ணி வண்டி இருந்துச்சு, தண்ணியெல்லாம் எடுத்துட்டு வந்தேன். வெயில் காலம் வந்துட்டாலே இதுதான் பிரச்சனை. அது போக இன்னைக்கு சின்ன டே vlog இருக்கு, வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வாஷிங் மிஷினில் வந்து கொஞ்சம் துணியெல்லாம் போட்டுட்டு இருந்தேன். இப்போ வெயில் காலம் வந்துச்சு, தினமும் வந்து துணி துவைச்சாகணும். துணி வந்து குளிர்காலத்தில் வந்து கம்மியாக வந்து யூஸ் பண்ணிக்குவாங்க. அதாவது ஒரு ட்ரெஸ்ஸு 2 நாளைக்கு கூட போட்டுக்குவாங்க, ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஆனால் வெயில் காலத்தில் வந்து தினமும் குளித்து ட்ரெஸ்ஸை மாற்றிட்டா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லைன்னா வேர்வை ஸ்மெல் அடிக்கும். இனிமேல் அப்படி தான். இப்போ ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஒரு நாள் குளிச்சுக்குவாங்க, அப்புறம் இருக்க இருக்க 2 நேரம் குளிச்சுக்குவாங்க. அப்புறம் ஒரு அம்மா கேட்டிருந்தீங்க, வாஷிங் மிஷினுக்கு டக்கன் இல்லையா, மூடி இல்லையான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. மூடியெல்லாம் இருக்குமா, சைடில் எடுத்து வச்சிருந்தா தான் உங்களுக்கு தான் காமிக்கிறேன். கொஞ்சம் கிளார் அடிக்கும் வெயில்னால, கொஞ்சம் மங்கலாக தெரியுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க இந்த ஒரு செகண்ட் வீடியோக்கு மட்டும். அதுக்கப்புறம் வந்து இது அந்த இடத்துல வச்சுருந்தா தண்ணி பைப் இருக்கிற இடத்துலையே தான் முதல்ல வச்சுருந்தா எனக்கு ஈஸியாக இருந்தது. அப்புறம் அந்த இடத்துல கூலர் வைக்கிறேங்கிறங்காட்டிக்கு நான் வாஷிங் மிஷின் கொண்டு வந்து இந்த பக்கம் வச்சுட்டேன். இப்போ வந்து இங்கே தண்ணி சமந்துட்டு வந்து ஊற்ற வேண்டியதாக இருக்குது. சரி என்ன பண்ணுறது, அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி துவைச்சிக்கிறேன். அதுக்கப்புறம் இது ஞாயிற்றுக்கிழமை வண்டி தான். ஞாயிற்றுக்கிழமை வர வேண்டிய வண்டி வரவே இல்லை. ஏன்னா வந்து வெயில் காலம் ஆயிடுச்சுல, இனிமேல் அப்படித்தான் ஏதோ ஒரு காரணம் சொல்லி வண்டி வராமையே இருக்கும். அப்புறம் திங்கக்கிழமை தான் வந்துச்சு. திங்கக்கிழமை வந்து நான் கிச்சனெல்லாம் ரொம்ப க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணிட்டு இருந்ததில் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. 6 மணிக்கு தான் வண்டி வந்துச்சு. 6 மணிக்கு போய் தண்ணியெல்லாம் பிடிச்சி வீட்டுக்கு எட்டு வரக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. 6:30 ஆயிடுச்சு. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இந்த இடத்துல வந்து கேன் தள்ளிட்டு வர கிட்டத்தட்ட 30 கேனை எப்பயுமே ஞாயிற்றுக்கிழமை இந்த இடத்துல பிடிப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது திங்கக்கிழமை தான் வந்துச்சு. அப்புறம் திங்கக்கிழமை எல்லா கேனையும் எடுத்துகிட்டு வந்து வீடு சேர்த்துட்டு எடுத்து வந்து சேர்த்துறதுக்குள்ளே ஒரு வழி ஆயிடுவேன். இந்த சேறு சகதியமாக இருக்கா, இதில் சில சமயம் வழுக்கி கூட விட்டுரும். கேர்ஃபுல்லாக மெதுவாக தான் தள்ளிட்டு வரணும். அதுக்கப்புறம் எப்படியோ கஷ்டப்பட்டு கேனுங்கெல்லாம் தள்ளிட்டு வந்துட்டேன். பாப்பா வந்து தண்ணி ஏற்றி விட சொன்னேன். ஏன்னா செவ்வாய்க்கிழமை வண்டிக்கு வந்து கேன் வைக்கணும். அதனால் வந்து ஈவினிங்கை வந்து காலி பண்ண சொல்லிட்டேன். வைச்சு வந்து விளையாடிட்டு இருக்கிறா. அவ பாட்டு தன்னை போல் விளையாடிட்டு இருக்கா. எங்கள் மாமியார் ரூமுக்குள்ளே தான் விளையாடிட்டு இருக்கிறா. கேனெல்லாம் காலி பண்ண காலி பண்ண அந்த மூடியெல்லாம் எடுத்து வச்சுட்டு அவள் பாட்டுக்கு பேசிகிட்டு இருந்தா. அப்படியே கொஞ்சம் கேளுங்க.
அப்புறம் நைட்டு வந்து சமையல் வந்து சாப்பாடு வச்சு பாவக்காய் புளிக்குழம்பு வச்சேன். அப்புறம் பீக்கங்காய் வந்துச்சு. பீக்கங்காய் வந்து பொரியல் வச்சுட்டேன், ரெடி ஆகிட்டு இருந்தது. பாப்பா வந்து ஹோம்ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தா. நான் ஹோம்ஒர்க் பண்ணிட்டு சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னா, நான் வந்து என்னால் ரொம்ப பசி தாங்க முடியல. காலைல ரெண்டே ரெண்டு தோசை சாப்பிட்டு கிச்சன் வேலைகளை பண்ணிகிட்டு இருந்தேன். அதனால் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. சரி பாவக்காய் குழம்போட சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு பாவக்காய் குழம்பு எடுத்து சாதம் எடுத்துக்கிட்டேன். எப்பயும் போல் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வாய். இன்றைக்கி லேட் ஆயிடுச்சு சாப்பிட்றதுக்கே. கிட்டத்தட்ட பாருங்கள், வீட்டு வேலைகள்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்றதுக்கு தண்ணி வண்டி வந்துருச்சு, அதனாலேயே லேட் ஆயிடுச்சு. வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணிவிட்டு சாப்பிட்றதுக்கு 7:30 7:45 ஆயிடுச்சு. எப்போ 7 மணிக்கெல்லாம் ரெடி பண்ணிடுவேன், இல்லை 8 மணிக்கெல்லாம் ரெடி பண்ணிடுவேன். அதை வீட்டு வேலைங்களை செஞ்சதுனால ரொம்பவுமே டயர்டாயிடுச்சு. அப்புறம் கோதுமை மாவை அரைச்சிட்டு வந்தேன். கோதுமை மாவு 10 கிலோ அரைச்சிட்டு வந்தால் கரெக்டாக இருக்கும். எனக்கு இந்த டப்பா வந்து கரெக்டாக பிடிக்கும். இது கோதுமை போட்டு வைக்கிறதுக்குன்னே வச்சுருக்கிற டப்பா கரெக்டாக இருக்கும். அந்த ஒரு 10 கிலோ அரைச்சிட்டு வந்தேன்னா, ஆனால் இன்றைக்கி வந்து வாட்டி 15 கிலோ கரெக்டாக வந்துருச்சு. அந்த 15 கிலோ அரைச்சிட்டு வந்தாங்கனால எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. எக்ஸ்ட்ரா அந்த மாவு வந்து ஒரு டப்பால் போட்டு வைப்பேன். அதுக்கு முன்னாடி இந்த மாவு வந்து இப்படியே நான் வந்து ஃபுல்லாகிற வரைக்கும் பண்ண மாட்டேன். கொஞ்சம் அழுத்தி உள்ளே வந்து ஃபஸ்ட்டு அமுக்கி விடுவேன். கையால் வச்சு அமுக்கி விடுவேன். மேலே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குதுல்ல மாவு, அதெல்லாம் கொஞ்சம் உள்ளே அமுங்கிருச்சுனாக்கா அப்புறம் இன்னும் கொஞ்சம் ஒரு 2 கிலோ வந்து பிடிக்கும். அதனால் வந்து லேசாக இந்த மாதிரி அமுக்கி ப்ரெஷ் பண்ணி உள்ள உள்ள விட்டோம்னாக்கா நல்லா மாவெல்லாம் கீழே உக்காந்துக்கும். நேற்றுக்கே வந்து போட்டு வச்சுருப்பேன். நேற்றுக்கு ஏன் போடலனாக்கா கோதுமை மாவு அரைச்சிட்டு வந்த மாதிரி ரொம்ப ஹீட்டாக இருந்துச்சு. நான் போகும்போது தான் அரைச்சி வச்சுருந்தாப்புல போல், அது ரொம்ப ஹீட்டாக இருந்துச்சு. அதனால் சரின்னு சொல்லிட்டு ஆட்டுன்னு கொண்டு வந்து வச்சுட்டேன். சுண்டலெல்லாம் போட்டங்காட்டி இந்த வாட்டி மாவு கொஞ்சம் கருப்பாக தான் இருக்குது. ராகி சுண்டல் இதெல்லாம் போட்டேன்ல, அதனால் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இருந்தாலும் இனி நான் சுடலை, ஒரு வாட்டி கூட ரொட்டி சுடலை. இது எப்படி வரும்னு தெரியல. பழைய ரொட்டி மாவு இருந்துச்சு, அது கொஞ்சம் தீரட்டு, அதுக்கப்புறம் இந்த ரொட்டி மாவு சுட்டுக்கலாம்னு சொல்லிட்டு தோணுச்சு. இந்த மாதிரி எல்லாத்தையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்புறம் இருக்கிற மாவையும் கொஞ்சம் எடுத்து அதில் நல்லா போட்டுவிட்டு இன்னும் கொஞ்சம் மாவு எக்ஸ்ட்ரா இருந்துச்சு, அந்த மாவை வந்து வேற ஒரு டப்பாவில் வந்து போட்டு வச்சிட்டோன்னா கரெக்டாக இருக்கும். நாளைக்கு வந்து ரொட்டி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி இந்த ஒரு மாதம் எப்படி எனக்கு இதை தாட்டிடும். மாவு கீவு ஆட்டி வச்சுட்டேனாக்கா தோசை சுடுறதுக்கு எனக்கு 2 மாதத்துக்கு வந்து இந்த மாவு போதும். அடுத்த மாதத்துக்கு வந்து சர்க்கரை வாங்கிக்குவேன். சர்க்கரை 10 கிலோ வாங்கிட்டு வந்தேன். இருந்தாலும் அடுத்த மாதத்துக்கு வந்து 10 கிலோ சர்க்கரை வாங்கிட்டு கோதுமை வாங்கிட்டு வந்து வச்சுட்டேனாக்கா கரெக்டாக இருக்கும். இது தீர்றதுக்குள்ளே அதை ரெடி பண்ணி வைக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் ஊருக்கு போயிட்டு வந்து அரைச்சா கரெக்டாக இருக்கும். அப்புறம் கிச்சனில் கொண்டு வந்து இந்த மாதிரி மாவு இந்த மாதிரி வச்சுக்கிட்டேன். எல்லாத்தையும் வந்து கரெக்டாக ரேஷன் அரிசி தனியாக இருக்கும், மாவு தனியாக கரெக்டாக எடுத்து வச்சுக்குவேன். அப்புறம் காலைல வந்து பாப்பாவை ஸ்கூலுக்கு விட்றதுக்கு தான் வந்துருந்தேன். நான் பாட்டுக்கு அவளுக்கு பாப்பாவை சொன்ன கதவை தட்டு பாப்பா அப்போ தானே திறப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவளுக்காகவும் ரெண்டாவது பாப்பாவுக்காகவும் காலைல எந்திரிக்க வேண்டியதாக இருக்குது. பாப்பா பெரிய பாப்பாவுக்கு ஸ்கூல் லீவு, இல்லைனாக்கா காலைல தண்ணி வண்டிக்கு எந்திரிக்கணும். இந்த மாறி மாறி எனக்கு இந்த மாதிரி ஒரு நாள் வந்து ஒரு நாள் வந்துகிட்டே தான் இருக்கும். எனக்கு காலைல கொஞ்ச நேரம் நிம்மதியாக தூங்கலான்னாக்கா அந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தாங்க நிம்மதியாக தூங்குவேன். மற்றபடி எனக்கு தூக்கம் இருக்காது.
அப்புறம் தண்ணி வண்டி வந்துச்சு, தண்ணி தான் பிடிச்சிட்டு இருந்தேன். இது வந்து செவ்வாய்க்கிழமை வண்டி. செவ்வாய்க்கிழமை வண்டி நம்ம வீட்டுக்கு முன்னாடி காம்பவுண்ட் இருக்குல்ல, அந்த இடத்துல வந்து பிடிப்பேன். வெயில் காலம் வந்துருச்சுல்ல, வெயில் காலம் வந்தாலே எங்களுக்கு வந்து தண்ணீர் பயங்கர பிரச்சனை கொடுக்கும். ஏன்னா வந்து எப்பப்பெல்லாம் தண்ணி கிடைக்குதோ அப்போல்லாம் தண்ணியெல்லாம் பிடிச்சிட்டு வந்து வீட்டில் ரப்பி வச்சிடணும். ரொம்ப வெயில் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா மேலே ட்ரம்மில் வந்து தண்ணி ரப்பி வச்சுருப்போம், ஆட்டோமேட்டிக்காக சுண்ட ஆரம்பிச்சிடும். சில சமயம்லாம் நம்ம குளிக்கும் போது ஷவர் நைட் சாயங்கால நேரத்தில் நாங்கள் குளிச்சுட்டு படுக்கலாம், ரொம்ப ஹீட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி ஷவர் ஓப்பன் பண்ணி குளிக்கலான்னு பார்த்தாக்கா கொதிஞ்சு போய் வரும். அடுப்பில் தண்ணி கொதிக்க வச்சு வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி வருங்க. அதனாலேயே வந்து தண்ணி வந்து நாங்கள் ட்ரம்மில் பிடிச்சி வச்சுருப்போம். இந்த மாதிரி எல்லா தண்ணி கேனையும் எடுத்துகிட்டு வந்து வீடு சேர்த்திட்டு அதுக்கப்புறமா வந்து எனக்கு நேற்றுக்கே தண்ணி எடுத்து வீட்டு வேலைங்கள்லாம் செஞ்சு ரொம்ப டயர்டாயிட்டேனா, இன்றைக்கி வீட்டு வேலை கேனுங்களாம் எடுத்து வந்து ரொம்ப டயர்டாயிடுச்சு. பேசாமல் போய் படுத்துக்கிட்டேன் 12 மணி வரைக்கும். 12 மணிக்கு மேலே தான் எந்திரிச்சு பசங்களுக்கு ஏதோ ஒன்று செஞ்சு கொடுத்துட்டு காலைல வந்து எங்களுக்கு செஞ்சேன். பட் பாப்பா வந்ததுக்கப்புறமா செய்யலான்னாக்கா 12 மணிக்கு மேலே தான் செஞ்சேன். அதுக்கப்புறம் வந்து மாவு அரைச்சேன்ல, மாவு ரொம்ப புளிச்சிருச்சு. புளிச்ச மாவு எதுவும் தோசை ஊற்றி கொடுத்தாலும் இட்லி கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாளுங்க. அதில் கொஞ்சம் ரவையும் கொஞ்சம் வெங்காயம் கட் பண்ணி போட்டு லேசாக உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு அதில் போண்டா சுட்டுட்டேன். அதோட சாப்பிட்டுக்குவாங்க. அப்புறம் மத்தியானம் ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் பாப்பாவுக்கு இந்த மாதிரி பக்கோடா சுட்டு கொஞ்சோண்டு சாஸ் ஊற்றி கொடுத்துட்டேன், அவள் சாப்பிட்டுக்கிட்டா. இவளும் வைச்சும் ரெண்டு பேரும் இப்போ ஒரே டைம் தானே, 1:30 1:30க்கு கரெக்டாக வந்துடுறாங்க. வைச்சு ஃபஸ்ட்டு கூட்டிகிட்டு வந்துடுவா, அதுக்கப்புறமா பிரக்யா கூட்டிகிட்டு வந்துடுவா. முதல்ல 12 மணிக்கெலாம் வைச்சு வந்துடுவா. இப்போ ரெண்டு பேரும் ஒரே டைமுக்கு வரனால கரெக்டாக இருக்குது. அப்புறம் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு போட்டு கொடுத்துட்டு என்னோடய வேலைகள்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அவங்க அப்பா ரேக்கை தான் கொஞ்சம் வந்து ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். அவங்க அப்பாவோட ஜாக்கெட்டு இதெல்லாம் வந்து எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் எடுப்பார், பரப்பி பரப்பி வச்சுருவார். எனக்கு சரியான கோவம் வரும். ஃபஸ்ட்டு வந்து அவங்க அப்பாவோட குளிர்கால ட்ரெஸ்ஸு, இந்த சொட்ரு, இந்த ஜாக்கெட்டு, அப்புறம் உள்ளே போடுற கரம் டிஷர்ட்டு இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு வேணுங்கிறத வச்சுட்டு வேணாங்கிறதெல்லாம் எடுத்து கீழே பாக்ஸுக்குள்ளே போட்டுட்டு இருந்தேன். அதை கட்டி எடுத்து பாக்ஸ்குள்ளே வச்சிடலான்னு சொல்லிட்டு இந்த பேண்ட்டெல்லாம் பாருங்கள், இனி குளிர்காலம் முடிஞ்சதுக்கப்புறம் வெயில் காலத்தில் போட மாட்டார். ஆனாலும் வந்து வச்சிரு வச்சிரு அப்படிம்பாரு, நிற்கிறதா போடுவார். இந்த ஜாக்கெட்டெல்லாம் கிட்டத்தட்ட 6 ஜாக்கெட்டு நானும் துவைச்சி துவைச்சி எடுத்துன்னு இப்போ நான் வந்து எல்லாம் நான் சொன்ன ஃபோன் பண்ணி 2 ஜாக்கெட்டு நான் அலசி போட்டேன், எடுத்து பாக்ஸ்குள்ளே வச்சிருவேன் அப்படின்னா ஒரு ஜாக்கெட் வச்சிருக்க வேண்டியது தானே. ஏங்க யாருங்க சமாளிக்கிறது? இந்த இடத்துல வந்து நான் எல்லாம் மடித்து மடித்து வைப்பேன். அவங்க அப்பா வந்து இந்த ப்ளூ கலர் டிஷர்ட் எங்கே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ட்ரெஸ்ஸையும் கழிச்சு விட்ருவார். எனக்கு சரியான கோவம் வரும். சட்டையெல்லாம் அயன் பண்ணவே இல்லை. ஏன் அயன் பண்ணலனாக்கா இப்போ ஃபுல் கையெல்லாம் டிஷர்ட்டு சட்டையெல்லாம் எடுத்து உள்ளே வைக்கணும், அப்புறம் இது ஆஃப் கை சட்டையெல்லாம் வெளியே எடுத்து வைக்கணும். நான் வெறி கோவத்தில் தான் எடுத்து வச்சிட்டேன். ஏன்னா வந்து எல்லா சட்டை அயன் பண்ண அயன் பண்ணும் பாரா, அதில் ஒரு 2 சட்டை போடுவார், மற்ற சட்டையெல்லாம் போடவே மாட்டார். அதே அயன் பண்ணி கொடு அயன் பண்ணி கொடுன்னு சொல்லுவார். அதனால் சரி எப்படியும் இந்த ஃபுல் கை சட்டையெல்லாம் உள்ள பாக்ஸ்குள்ளே எடுத்து வச்சுட்டு நீ அரைக்கை சட்டை தானே எடுக்க போகிறோம், அதனால் நான் இன்னும் அயன் பண்ணல. நீ பார்த்துட்டு நீ சட்டையெல்லாம் நீ எடுத்து வெளியே வைக்கல. இந்த டிஷர்ட்டுங்க இந்த இதெல்லாம் வந்து வெயில் கால ட்ரெஸ்ஸுங்க தான். நிக்கரு, பேண்ட்டு என்னமோ வெயில் காலத்தில் ரெண்டே ரெண்டு பேண்ட்டு தான் மாற்றி மாற்றி போடுவார். ஒரே பேண்ட் போட மாட்டார். கலர்ஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பிளாக் கலரில் இருக்குது, அந்த பிளாக் கலர் போட மாட்டார். யூனிஃபார்ம் தான் அது. வண்டிக்கு ஓட்டுறக்காக யூனிஃபார்ம் ப்ளூ கலர் போட்டிருப்பாரு. சட்டை இப்போ மாற்றிக்கலாம், ஏன்னா வண்டி ப்ரைவேட் பண்ணங்காட்டிக்கு சட்டை மட்டும் மாற்றிக்கலாம். பேண்ட்டு மட்டும் மாற்றாமல் ப்ளூ கலர் தான் போட்டிருப்பாரு. அந்த ப்ளூ கலர் பேண்ட்டு வந்து பிளாக்கு ப்ளூ ரெண்டும் மிக்ஸ் ஆகி பண்ணாமல் வச்சுருப்பார். அந்த பேண்ட்டு போடவே மாட்டார். ரெண்டே பேண்ட்டு தான் வச்சுருப்பார். அந்த ரெண்டு பேண்ட்டே தான் மாற்றி மாற்றி போட்டுவார். எனக்கு கோவமாக வரும். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு எல்லா ட்ரெஸ்ஸும் இந்த மாதிரி செட் பண்ணி அவருக்கு ஃபஸ்ட்டு அவரோட ட்ரெஸ்ஸை செட் பண்ணி வச்சிட்டோம்னாக்கா கொஞ்சம் நீட்டாயிரும். அவர் ரேக்கை நம்ம க்ளீன் பண்ணி வச்சாலும் நீட்டாக இருக்காது. நாளைக்கு 2 நாள் கழித்து பார்த்தோம்னா இன்னும் திரும்ப எல்லாம் கச்சடாவாக பண்ணி வச்சுருவார். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அந்த இது மட்டும் க்ளீன் பண்ணி வச்சிட்டேன். அப்புறம் கொஞ்சம் ட்ரெஸ்ஸுங்க இருந்துச்சு. இந்த சுடிதார் இருந்தால் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வந்துக்கிட்டே இருக்குது. இனி வெயில் காலம் வந்துருச்சுல்ல, இனி வெயில் கால ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் கொஞ்சம் போடுவாங்க. அதனால் கொஞ்சம் வெயில் கால ட்ரெஸ் வந்து நோம்பி டைமில் வந்து கொஞ்சம் ட்ரெஸ்ஸு வரும், சுடிதார் அப்புறம் ப்ளவுஸுங்கெல்லாம் வரும். அப்போ வந்து அந்த ட்ரெஸ்ஸு கொஞ்சம் தைச்சி கொடுத்துருவேன். மற்ற டைமில் வந்து இந்த லைன் அடிக்கிறது, கோடு அடிக்கிறது இந்த மாதிரி ட்ரெஸ்ஸுங்க வந்துக்கிட்டே இருக்கும்.
நேற்று தண்ணி எல்லாம் எடுத்துட்டு வந்தேன்ல, ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. இடுப்பெல்லாம் செம வலி. அப்புறம் ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணேன், கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணல, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப பெயின் ஆயிடுச்சு. சரி இன்னைக்கு ஜாஸ்தி வேலை எதுவும் செய்ய வேணாம்னு சொல்லிட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டேன். மத்தியானம் அப்படியே எல்லா பசங்களுக்கு ஸ்கூல் வச்சு அனுப்பிட்டு சும்மா அப்படியே ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தேன். அப்புறம் மைக்கு வாங்கிட்டேன். எத்தனை பேருக்கு வந்து சவுண்டு கேட்கல சவுண்டு கேட்கல நிறைய பேர் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. சவுண்ட் கம்மியா கேக்குது என்னன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் மொபைல் வாங்கிட்டு வந்தேன்னா 2 நாள் என்னமோ சவுண்ட் நல்லா கேட்டுச்சு. அதுக்கப்புறம் நான் எடிட்டிங் பண்ணா அது கூட சவுண்ட் வந்து கம்மியாயிடுச்சு. அதுக்கப்புறம் 2-3 வாட்டி எடிட்டிங் பண்ணி அப்லோட் பண்றேன். ரொம்ப லேட் ஆகுது. அதனாலதான் ஒரு மைக் ஒன்று வாங்கியிருந்தேன், 250 ரூபான்னு சொல்லி வாங்கியிருந்தேன். இது உங்களுக்கு பயங்கரமா சவுண்டை கொடுக்கும். இது வாய்ஸ் கூட ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா கேக்குது. சவுண்ட் வாய்ஸ் கூட ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா கேக்குது. சரி உங்களுக்கு ரொம்ப நாள் ஆச்சு சவுண்ட் வந்து உங்களுக்கு இதாவே கேக்குதுன்னு சொல்லிட்டு இது வாங்கிட்டேன். நீ வந்துடும் சவுண்டு, நல்லா சவுண்டு கேட்டுச்சுன்னா ஓகே. நான் வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணி கேட்க மாட்டேன், எடிட் பண்ணிட்டு அப்லோட் பண்றதோட சரி. உங்களுக்கு சப்போஸ் சவுண்டு நல்லா இருக்குதுன்னாக்கா ஓகே சொல்லுங்க. இல்லைன்னா நார்மலா முதல் போட்ட மாதிரியே இருந்ததுன்னா அது எப்படின்னு சொல்லி நீங்க சொல்லுங்க. நீ உங்களுக்கு எப்படி ஓகே இருக்குதோ அந்த மாதிரி நான் அப்லோட் பண்றேன். அப்புறம் இன்னைக்கு வந்து சின்ன டே விளாக் தான் பண்ணேன். டைமு காலையில இருந்து தண்ணி எடுத்துட்டு வீட்டு வேலைங்களை செஞ்சுக்கிட்டு பசங்களை தான் ஸ்கூல் வச்சு அனுப்பிட்டு வீட்டு வேலைங்களை செஞ்சுட்டு தான் இருந்தேன். அவங்க அப்பாவோட ரூம் மட்டும் கொஞ்சம் அவங்க அப்பாவோட செல்ஃப் ரேக் எல்லாம் கொஞ்சம் கிளீன் பண்ணேன். நீ குளிர்கால ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் வந்து கொஞ்சம் எல்லாமே பேக் பண்ணிட்டேன். கொஞ்சோண்டு வச்சிருந்தேன், இருந்தாலும் சரி கேட்பார் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப மறுபடியும் வந்து வெயில் ஸ்டார்ட் ஆகுதுல்ல, அதனால வெயில் கால ட்ரெஸ் இந்த பனியனெல்லாம் வெளியே நிக்கிற இதெல்லாம் வெளியே எடுத்து வச்சேன். அவங்க அப்பாவது வந்து கொஞ்சம் கிளீன் பண்ணேன்.
கொஞ்சம் நீட்டா இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு. நாளைக்கு ஒரு நாள் தான் மூணாவது பாப்பாவுக்கு ஸ்கூல். அதுக்கப்புறம் அவங்களுக்கும் லீவ் ஆயிரும். ஒரு 20 நாளைக்கு லீவ் ஆகும். ரெண்டாவது பாப்பா மட்டும் போயிட்டு வருவா. அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் லீவ் தான், வீட்டில தான் இருப்பாங்க. என்ன நிஜமாவே சித்தராதை பண்ணிடுவாங்க ஒரு 10-15 நாள். ஏப்ரல் 1ஆம் தேதி வந்தாதான் இனி எல்லாரும் எல்லாம் பிச்சுக்கிட்டு அடுத்த கிளாஸுக்கு போவாங்க. இனி போய் ஸ்கூல்ல போய் ட்ரெஸ் வாங்குவோம், புக்ஸ் வாங்குவோம், இதுக்கு தான் அலையணும். அவங்க அப்பா வரமாட்டாரு, அது தெரிஞ்ச விஷயம் தான். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, என்ன சிஸ்டர் எல்லா வேலையும் நீங்களே செய்றீங்க, எல்லா இடத்துக்கும் நீங்களே போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இல்ல, தேவையான சாமான் எல்லாம் அவர் வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாரு. முதல்ல நான் தான் வாங்கிட்டு இருந்தேன். இப்ப வயிற்று கன்சீவ் ஆனதுக்கு அப்புறம் வந்து என்னால தூக்கிட்டு வர முடியலன்னு சொல்லி விட்டுட்டேன். அப்பையில இருந்து அவர் தான் வாங்கிட்டு வராரு. இல்லைனாக்கா வெளியே போய் சாமான் வாங்குறது நான் தான் போய் வாங்கி ஆகணும். இப்ப விட்டுட்டேன். வாங்கிட்டு வந்து போட்டோம், நிஜமா தூக்கிட்டு வர முடியல. அங்க கொஞ்சம் கொஞ்சம் வந்து திங்ஸ் எல்லாம் வாங்கிடுவேன். இருந்தாலும் ரொம்ப தூரமெல்லாம் போய் டிராவல்ஸ் எல்லாம் பண்ணி எனக்கு ரொம்ப இது காய்கறிகள்லாம் வாங்கிட்டு வந்து பேக்ல தோல்ல மாட்டிட்டு ஏற்கனவே இங்க கேனுங்களாம் தூக்கி தூக்கி நான் நொந்து போயிடுறேன். இதுல மசாலா பொருட்கள், மளிகை சாமான் பொருட்கள் இதெல்லாம் வாங்காதனாக்கா நம்மளால அலைய முடியாது. அதனாலதான் நான் போகல. சரி, அதனால சரி சின்ன சின்ன டே விளாக்னால கொடுத்துடலாம் அப்படின்னு தோணுச்சு. ட்ரெஸ்ஸு கொஞ்சம் இருந்து தைச்சேன். அதுலயே செம்ம டயர்டா இருக்கு, உட்காந்துக்கிட்டே தைக்கணுமா, அதனால ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரி, என்ன பண்றது, நம்ம வேலைகள் நம்ம செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். என்ன பண்றது, பழகி போச்சு, அவ்வளவுதான். சரி சரி, இன்னைக்கு டே விளாக் இப்படிதான் போச்சு. கண்டிப்பா நாளைக்கு நல்ல வீடியோல பார்க்கலாம். Okay, bye friends, next video பார்க்கலாம். பாய்.